இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதம் முதலாம் தேதி அன்று உங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடயமும் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். தேவனாகிய கர்த்தர் அவர் இந்த வாக்குத்தத்தத்தை அவர் கொடுத்தார் என்றால் அது நிச்சயமாக நிறைவேறும். அவருடைய வார்த்தை என்றும் மாறாதது. இன்றும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? நீ பயப்படாத. உங்களுக்கு பய கா பயமான ஒரு காரியம் இருக்கிறதா? எங்கு செல்ல முடியலையா? அந்த காரியத்திலே நான் ஈடுபடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதா? அதெல்லாம் நீ பயப்படாத, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளோ பலனாக இருக்கும். ஒரு பிள்ளை இருக்குது, தாய் தகப்பன், நான் இருக்கப்பா உனக்கு, நீ சைக்கிள்லாம் ஒரு வண்டிலாம் ஓட்டும்போது நான் இருக்கேன், நீ பயப்படாத அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கிறது. அதே மாதிரி தான் நம்ம ஆண்டவர், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு வாக்கு தத்தத்தை கொடுத்து சென்றிருக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை நீங்கள் பயன்படுத்தணும், நாவில சொல்லணும். அவர் சொல்லியிருக்கார், நீ பயப்படாத அப்படி சொல்லியிருக்கிறார். அதனால தான் அந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். நீ பயப்படாதன்னு சொன்னோடனே, ஆ இல்லை, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிற அந்த காரியத்தில் அவர் இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் செல்லுங்க. அப்போதான் அது அந்த இடத்துல ஜீவனாக இது வெளிப்படும். வார்த்தை என்பது ஜீவன். அந்த வார்த்தையானது அது கண்டிப்பாக நிறைவேறும். நான் உனக்கு கேடயமா இருக்கிறேன். கேடயமானா எப்படி? உங்களுக்கு வருகிற துன்பங்களோ நோய்களோ எதுவுமே வராத அளவுக்கு உங்களுடைய குடும்பத்திலே எல்லாமே, குழந்தைகள், மனைவி, மற்ற உறவினர்கள் எல்லாருக்குமே எந்த ஒரு குறைவில்லாமல் அவர் கேடயமா இருக்கிறார். எந்த பிரச்சனையினாலும் வராத அளவுக்கு அவர் உங்களுக்கு கேடயமா இருக்கிறார். உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். அது எவ்வளவு பெரிய பலன்! அதாவது மிகப்பெரிய பலன் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் அம்மா, அப்பா, தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா இவங்கெல்லாம் உறவுகள்லாம் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நீங்கள் எதை குறித்து நீங்கள் பயப்பட மாட்டீங்க. எந்த எந்த காரியத்தை கொடுத்து, எனக்கு தாத்தா இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, பெரியப்பா இருப்பாங்க, அவங்கெல்லாம் அந்த மாதிரி காரியத்தில் ஒரு விஷயம் சொன்னால் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், உடனே அந்த காரியம் நடக்கும். அந்த மாதிரி ஒரு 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 பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு தேவன் எதைக்கு நீ கவலை, பலனாக இருக்கிறேன் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த ஆண்டவர் கொடுக்குற அந்த வாக்குத்தத்தம், இந்த வாக்குத்தத்தமானது நீங்கள் அப்படியே மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். நீ பயப்படாத. அவர் சொல்றார், நான் உனக்கு கேடயமா இருக்கிறேன், நான் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருந்து உன்னுடைய வாழ்க்கையிலே நான் எப்பொழுதும் திருப்தி தரக்கூடிய உனக்கு நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில எல்லா வல்ல நல்ல நிகழ்ச்சிகளை தரக்கூடிய நான் இருக்கும் பொழுது நீ கவலைப்படாத என்று சொல்லி இந்த மாதத்திலே அவர் உங்களுக்கு வாக்கு தந்து வாக்கு தத்துவம் கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். இந்த மாதத்திலே அவர் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான வார்த்தையோடு உங்களுடைய கடந்து செல்ல இந்த வார்த்தையை நீங்கள் பற்றி செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.